Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஆரம்பத்திலேயே இந்த காணொலிக்குள்ள போயிடுவாங்க, தப்பு கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான பொதுவான மக்கள் இருக்காங்க இல்லைங்களா? அந்த பொதுவான மக்கள் மனசுல இப்ப என்ன ஓடின்னு இருக்குன்னா,
பாரு மச்சான், நான் இங்க நின்னா கொலைகாரனா மாறிடுவேன். டேய், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம.
ஏன் அப்படி டிசைன், அப்படி என்ன டிசைன் பார்ப்போம். அதே மாதிரி இப்ப பாருங்க, நம்ம தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கார் இல்லைங்களா, அவரோட மனசுக்குள்ள என்ன ஓடின்னு இருக்கும்,
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
எதுக்காக வருது வருது பின்னாடி வருதுங்க. இப்ப தமிழ்நாடு காவல்துறை இருக்கு இல்லைங்களா, அவங்களோட மனசுக்குள்ள என்ன ஓடின்னு இருக்கும்,
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
இதெல்லாம் எதுக்குங்க? ஒரு லெட்டர் ஒண்ணு வந்திருக்குங்க டிஜிபி அலுவலகத்திற்கு. அந்த லெட்டரை பாருங்க, படிச்சு பார்த்துட்டு தலை சுத்தி டிஜிபி அநேகமா கீழே விழுந்திருப்பாரு. இதற்கு முன்பாக அதை போன்ற ஒரு பாதுகாப்பு கேட்டு கடிதம் எழுதியிருப்பாங்களான்ட்டு எல்லாருக்குமே சந்தேகம் தான். அதனால்தான் பாருங்க, இது வரைக்கும் பார்க்காத ஒரு பாதுகாப்பு கேட்டு எழுதிய கடிதத்தை பார்த்துட்டு தான் டிஜிபியே கண்டிப்பா மயக்கம் போட்டு கீழே விழுந்திருப்பாரு. என்ன பாதுகாப்பு, என்ன கடிதம், யாருக்கு பாதுகாப்புங்க? கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நடிகர் விஜய் கரூரில் கூட்டிய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக நிகழ்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட கோர மரணங்கள், ஏராளமானவர்கள் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவம் நடந்த நாள் முதல் தொடர்ச்சியாக தினம்தோறும் ஒவ்வொரு காணொலி ஆதாரபூர்வமாக வீடியோ ஆதாரங்களுடன் சாட்சிகள் அடங்கிய பதிவுகளை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலிகளை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் எல்லாம் கொடுக்குறோம், பாருங்க. இப்ப விஷயத்துக்குள்ள வந்துருவோம். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று கரூரில் நடிகர் விஜய் என்கின்ற ஒரே ஒரு வெறி பிடித்த மிருகம் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட பேரழிவில் ஏராளமான உயிர்கள் பறிபோயிருக்கு. அதற்கு தகுந்த ஆதாரங்கள், சாட்சியங்கள் கண்ணுக்கு முன்னாடியே இருக்கு, யாரால் அந்த நெரிசல் ஏற்படுத்தப்பட்டது என்று. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு பொறுப்பு இல்லாம விட்டுட்டு ஓடிட்டாரு. விட்டுட்டு ஓடிட்டு மூன்று தினங்கள் கழித்து தூக்கத்திலிருந்து கண் விழித்து வீடியோ போட்டு ஊரை ஏமாத்துறதுக்காக சிஎம் சாருக்கு சவால் விட்டாரு. கிட்டத்தட்ட கரூரில் அந்த துயர சம்பவம் நடந்து இன்றோடு பாருங்க பதினான்கு தினங்கள் ஆகுது. நேற்றைய தினத்தோடு பதிமூன்று தினங்கள். பதிமூன்று தினங்கள் கழித்து நான் கரூருக்கு செல்ல போகிறேன்னு சொல்லி பாருங்க, விஜய் டிஜிபிக்கு பாதுகாப்பு கேட்டு கடிதம் கொடுக்குறாரு. நேற்றைய தினம்தான், அதாவது இந்த மாதம் அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி அன்றுதான் பாருங்க கரூருக்கு நான் போக போறேன்ட்டு விஜய் பாதுகாப்பு கேட்டு டிஜிபிக்கு லெட்டர் அனுப்புறாரு. ஆனால் இத்தனை தினங்களாக என்னன்னு ஊத்திருந்தாங்க, நாங்க அனுமதி கேட்டோம், காவல்துறை தரப்புல இருந்து அனுமதி மறுக்கப்பட்டது மறுக்கப்பட்டது. நேற்று தான் லெட்டர் எழுதியிருக்காங்க. சரி, கடிதம் அனுப்புறாங்க இல்லைங்களா டிஜிபிக்கு பாதுகாப்பு கேட்டு, என்னன்னு கேட்கணுங்க, கரூருக்கு போக போறாங்க, இந்த மாதிரி நான் கூட்டின கூட்டத்துல நான் தான் என்னோட அஜாக்கிரதை, என்னோட அலட்சியத்தினால்தான், என்னோட அரசியல் வெறியின் காரணமாக தான் பாருங்க இத்தனை பேர் பலி ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு உண்மையை எழுதலனாலும் நான் கரூருக்கு போக போறேங்க, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போறேங்க, எனக்கு உரிய பாதுகாப்பு கொடுங்கன்னு ரெண்டு வரியில கேட்டா முடிஞ்சு போச்சு. ஆனா பாருங்க, ஒட்டுமொத்தமா டிஜிபி தலை சுத்தி கீழே விழுந்திருப்பாருன்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த கடிதத்தை பார்த்துட்டு தான் டிஜிபி தலை சுத்தி கீழே விழுந்திருப்பாரு. சரி, என்ன என்ன பாதுகாப்பு வேணும்னு லெட்டர்ல குறிப்பிட்டிருக்காருங்க.
நண்பர்கள் நேற்று முதல் ஓடிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள், மீடியா எல்லாத்தையும் பார்த்திருப்பீங்க. ஆனா பார்க்காத நண்பர்கள் முதல் முறையாக பார்ப்பதாக இருந்தா யாரும் பயந்துராதீங்க, அவர் எப்பேற்பட்ட பாதுகாப்பு கேட்டிருக்காருன்னு சொல்லி. நம்பர் ஒன், திருச்சி விமான நிலையம் முதல் கரூர் வரை பயணத்துக்கு உரிய பாதுகாப்பு. என்ன உரிய பாதுகாப்பு? விஜய் அவர்களின் வாகனத்திற்கு அருகில் எந்த ஒரு அங்கீகரிக்கப்படாத வாகனமும் இருசக்கர வாகனங்கள் உட்பட வர முடியாத அளவிற்கு போலீஸ் சோதனை சாவடிகள் மற்றும் மொபைல் ரோந்து அமைத்து பாதுகாப்பு வழங்க வேண்டும். இரண்டாவது, விமான நிலையத்தில் ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு. திருச்சி விமான நிலையத்தில் நுழைவு மற்றும் வெளியேறும் இடங்களில் ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும். மூணாவது, கரூர் நிகழ்வு இடம் சுற்றி பாதுகாப்பு. கரூரில் விஜய் பங்கேற்று நிதியுதவி வழங்கும் இடத்தை சுற்றி ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் பாதுகாப்பு வளையம் அமைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரும் ஏற்பாட்டாளர்களும் பாதுகாப்பு குழுவும் மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டும். நாலாவது, நிகழ்வுக்கு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வழி பாதை. நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் ஒரே நுழைவு மற்றும் வெளியேறும் வழி இருக்க வேண்டும். உள்ளே வரும் நபர்கள் முன்பே பட்டியலில் இருக்க வேண்டும் மற்றும் அவர்களிடம் அனுமதி சீட்டு இருப்பது கட்டாயமாக்கப்பட வேண்டும். அஞ்சாவது அஞ்சாவது இதுதான் ரொம்ப முக்கியமானது. அஞ்சாவது தான் ஊடகங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தடை. விஜய் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் பொதுமக்கள் மற்றும் ஊடகங்கள் அணுக அனுமதி வழங்கக்கூடாது. இந்த பாதுகாப்பை எல்லாம் ஒட்டுமொத்தமா உறுதி செய்து நான் கேட்ட அனைத்து கண்டிஷன்ஸையும் ஒப்புக்கொண்டு எனக்கு உரிய பாதுகாப்பு கரூருக்கு போயிட்டு வர மட்டும் கொடுக்க வேண்டும் என்று டிஜிபி கிட்ட லெட்டர் கொடுத்துருக்காரு. சுருக்கமா இந்த கடிதத்தோட இறுதியில அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து போற மட்டும் கரூர்ல ஒட்டுமொத்தமா ஒன் ஃபார்ட்டி போர் ஊரடங்கு உத்தரவு போட சொல்றாரு. டிஜிபி அவர்கள் இந்த கடிதத்தை முதல்ல படிக்கும் போது மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டு, அப்புறம் மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு ரெண்டாவது தடவை படிக்கும் போது ரொம்ப பலமா சிரிச்சுட்டு அந்த கட்சியோட நிர்வாகி யாரோ அவர்கிட்ட பாருங்க முறையா சொல்லி அனுப்புங்க. கரூர் எஸ்பி இருக்காரு இல்லைங்களா, அந்த எஸ்பி கிட்ட போயிட்டு பாதுகாப்பு கேட்டு ஒரு லெட்டர் கொடுங்கன்ட்டு இது சம்பந்தமாக விஜய்க்கு பாருங்க டிஜிபி தரப்பு வந்து மெயில் அனுப்பியிருக்காங்க. இந்த பாதுகாப்பு கேட்டு எழுதப்பட்ட கடிதம் குறித்து தான் பாருங்க ஒட்டு மொத்தமா நேற்றைய தினம் மீடியால வந்ததற்கு பிறகு ஏற்கனவே எழுபத்தி ஐந்து சதவீதம் அளவுக்கு உண்டான ட்ரோல் பீஸா இருந்த விஜய் இருக்கார் இல்லைங்களா, இந்த லெட்டர் வந்ததுக்கு அப்புறம் ஒட்டுமொத்தமா நூறு சதவீதம் ட்ரோல் மெட்டீரியலா மாறி நிற்கிறாரு. ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்கள், பொதுமக்களோட பொதுவான பார்வையில் இந்த கடிதத்தை படித்து பார்த்து விட்டுதான் பாருங்க அந்த வெறி இருந்துச்சு.
மச்சான், நான் இங்க நின்னா கொலைகாரனா மாறிடுவேன். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம.
தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மனதில் ஓடியது.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
டிஜிபி அலுவலகத்தில் இதை போன்ற ஒரு பாதுகாப்பு கடிதம் கேட்டதை அறிந்து ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாடு காவல்துறை மனதில் ஓடியது.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
கேட்பாங்க இல்லைங்களா, நீ என்ன அவ்வளவு பெரிய அப்பா டக்கர் இல்ல, தெரியாம தான் கேட்கற, நீ என்ன அவ்வளவு பெரிய அப்பா டக்கரான்னு கேட்கறான்னு கேட்பாங்க இல்லைங்களா? யாரையா நீங்க?
இந்த கடிதத்தை எழுதும் போது உங்களுக்கு சிரிப்பா வரல? யார் நினைச்சீங்க உங்க மனசுல? நீங்க தமிழ்நாட்டோட சர்வாதிகாரியா? இதற்கு முன்பாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களோட பிரதிநிதியா? யாருங்க நீங்க? ஒரு கவுன்சிலர் போஸ்டிங்ல கூட இல்ல நீங்க. கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கி கொண்டு நடிக்கிற சாதாரண நடிகர் என்கின்ற இடத்தில் தான் இருக்கிறீர்கள். கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்க கட்சிக்கு ஏதாவது கட்டமைப்பு இருக்கா? ஏதாவது இருக்குங்களா? உங்க கட்சியை சேர்ந்த பொதுச் செயலாளரே பாருங்க, நீதிமன்றத்துல அபிடவிட் போடுறாரு. என்னன்ட்டு, எங்க நடந்த சம்பவத்துக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தம் கிடையாதுங்க, எல்லாமே ஒட்டு மொத்தமா அந்த கரூர் மாவட்ட செயலாளர் இருக்கார் இல்லைங்களா, அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மட்டும்தான் எல்லாத்துக்கும் பொறுப்புங்க, எனக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லைன்ட்டு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம நீதிமன்றத்துல ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து சொல்றாரு, அபிடவிட் போடுறாரு. அதை போல இருக்கு உங்க கட்சியோட லட்சணம், கட்டமைப்பு. இந்த கட்சி ஒரு கட்சி, இதுக்கு நீங்க எல்லாம் ஒரு தலைவர், உங்களை எல்லாம் ஒரு தலைவன் என்கின்ற இடத்தில் வைத்து உங்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடும் இந்த ஜாம்பிஸ் கூட்டம்லாம் கட்டுக்கோப்பான தொண்டர்கள். நீங்க எல்லாம் வெல் ஆர்கனைஸ்டு பார்ட்டியா? யார் யா நீங்க எல்லாம் இதை போல ஒரு பாதுகாப்பு கடிதம் கேட்டு எழுதுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? நமது நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட பாருங்க, தமிழ்நாட்டுக்கு ரோட் ஷோ நடத்துவதற்காக வருகை தந்த அந்த சமயத்தில் கூட அவருக்கு கூட கொடுக்காத பாதுகாப்பு, அவர் கூட கேட்காத ஒரு பாதுகாப்பு கேட்டு கடிதம் எழுதுறாருன்னு சொன்னா, அப்போ விஜய் என்கின்ற இந்த நடிகர் மனதில் அவர் என்ன நினைச்சுருக்காரு? அவரு தனி ஒரு நபருக்காக, தனிப்பட்ட ஒரே ஒரு நடிகர், கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கி கொண்டு நடிக்கும் சாதாரண நடிகர் என்கின்ற இடத்தில் இருக்கும் ஒரு நடிகனுக்கு இவ்வளவு பாதுகாப்பா? அரசாங்கத்தோட மக்கள் வரி பணத்தை செலவு செஞ்சு இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்து இந்த பருத்தி மூட்டை பேசாம குடோன்லயே இருக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு பனையூர்லயே இருந்துக்கங்களேன், உங்களை யாரு வர சொல்றது? ஏன் விஞ்ஞானம் வளர்ந்துச்சு, காசு கொடுக்கணும்னா உட்கார்ந்த இடத்துல இருந்து லேப்டாப்ல தட்டி இன்டர்நெட் பேங்கிங் வழியா அமுச்சு விடுங்க. அதை விட்டு விட்டு உங்களுக்கு இவ்வளவு மக்களோட வரி பணத்துல வரி பணத்தை செலவு பண்ணி பாதுகாப்பு கொடுத்து பாதுகாப்பா கொண்டு போகணுமா? அப்படி என்னப்பா நீ நம்ம நாட்டுக்கு செஞ்சுட்ட, உன்னால என்ன லாபம் அப்படின்ட்டு மக்கள் வரி பணத்தை செலவு பண்ணி பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்கும்போது மக்கள் உன்னை பார்த்து கேட்பாங்க இல்லைங்களாப்பா, Who am I? நான் யார்? Who are you? நீ யார்? உன்னையே நீ எண்ணிப்பார். கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களையே நீங்க எண்ணி பாருங்க, நீங்க யாரு, இதற்கு முன்பாக எப்படி இருந்தீங்கன்ட்டு. இப்போ இவ்வளவு பாதுகாப்பு கேட்கறாருங்களே, இந்த வீடியோல இருக்கிறது யாருங்க? இது நீங்க தானே? ஏஐ மூலமா கிரியேட் பண்ண ஃபேக்கான வீடியோ இல்ல இல்லைங்களா? தப்பிக்க முடியாது ஃபேக்கான வீடியோன்னு சொல்லி ஒரிஜினல் வீடியோ தான் இப்போ யூடியூப்ல இருக்குங்க. இது நீங்க தானே? ஓட்டு போடுவதற்காக ஓட்டுச்சாவடியில் நின்னுக்குதுங்க.
சாதாரணமா எல்லாரும் சும்மா உங்களை வந்து பார்த்துட்டு போறாங்க, ரெண்டு மூணு பேர் செல்ஃபி எடுத்து போறாங்க, நீங்க சாதாரணமா தான் நின்னுக்கிறீங்க. அப்பவும் நீங்க ஸ்டார் தானே, இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற கேரியரோட உச்சத்துல இருக்கிற ஸ்டார் தானே. அப்ப ஏங்க உங்களை சுற்றி இவ்வளவு கூட்டம் கூடல? உங்களோட பேச பார்க்கறதுக்கு இவ்வளவு கூட்டம் இப்ப கூடுகிறது என்று சொன்னால், ஓடி வராங்கன்னு சொன்னா, அதே பேஸ் தானே அப்பவும் இருந்தது, பேஸ் அப்பவும் இருந்தது. அதை பார்ப்பதற்கு அன்னைக்கும் இன்னைக்கு கூடுற மாதிரியே கூடிடணும் இல்லைங்களா? ஆனா கூடலைங்களேங்க, சாதாரணமா தான் நிக்கிறாங்க, நீங்களும் சாதாரணமா தான் நின்னுக்கிறீங்க. இன்று கூடுகின்ற கூட்டம் அன்னைக்கு ஏன் கூடல? அன்றைக்கு கூடாத கூட்டம் இன்னைக்கு ஏன் கூடுது? ஏங்க என்னங்க அது? இன்றைக்கு கூடும் கூட்டம் அன்றைக்கு ஏன் கூடலன்னா, அன்னைக்கு கூடாத கூட்டம் இன்னைக்கு ஏன் கூடுதுன்னா, அன்னைக்கு அவர் வெறும் நடிகர் அப்படின்ற இடத்துல மட்டும் இருந்தாரு. விஜய் தான், அதே ஃபேஸ் தான். ஆனா பாருங்க, அன்னைக்கு வெறும் நடிகராக இருந்தார், இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதனால பாருங்க அமோகமான கூட்டம் கூடுதுன்னு சொன்னா, அப்ப இந்த வீடியோ பார்த்துருங்க. இது யாருங்க? இதுவும் விஜய் தானே, எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாதுங்களே. நடிகர் கம் பொலிட்டிஷியன். அரசியல் கட்சி தொடங்கிய பிறகுதான் பாருங்க அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுவதற்காக நடு ரோட்ல வந்திருக்காரு. கார்ல இறங்குறாரு, கார்ல இருந்து இறங்குறது சுத்தி இருக்கிற மக்கள் வேடிக்கை பாக்குறாங்க. பார்த்துட்டு யாரும் கிட்ட ஐயோ தலைவா நீங்க தான் எங்களை காப்பாத்த வந்த மீட்பர் அப்படின்னு ஓடி வரலீங்களேங்க. சாதாரணமா பாருங்க, இவர் இறங்கி போறாரு, மாலை போடுறாரு, நின்னுக்காரு நின்னுக்காரு, மாலை போடுறாரு. அவரே பாருங்க கவர்லாம் எடுத்துட்டு வந்துட்டு காருக்குள்ள மறுபடியும் போயிடுறாரு. சாதாரணமா சும்மா வேடிக்கை பார்த்து போறாங்க. ஒரு ஆக்டர் எப்படி பார்த்து போவாங்களோ அந்த மாதிரி. அப்ப இந்த இடத்துல விஜய் வந்த உடனே ஒட்டுமொத்தமான கூட்டம் ஏங்க அங்க கூடல? அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு வெளியில் வந்த அந்த வீடியோ தானே அது. அப்ப ஏங்க இந்த இடத்துல விஜய் வந்த உடனேயே இன்றைக்கு கூடுற மாதிரி கூட்டம் ஐயோன்னு ஓடி வரலங்க? ஏன் ஓடி வரல தெரியுங்களா? அப்போ எதுவும் பண்ணல, செட்டப்லாம் இப்ப பண்ற மாதிரி செட்டப்லாம் பண்ணல. நம்ம வரும்போதே படை பரிவாரங்கள் பட்டாளங்களை கொடுத்து கூட்டு வர மாதிரி அப்ப கூட்டு வரல. சாதாரணமா நீங்க வந்து போறீங்க, உங்களை பாருங்க சாதாரணமா பார்த்துட்டு போறாங்க. உங்களை பார்க்கறதுக்காக கூடுகின்ற கூட்டம் வந்து உங்களை பார்ப்பதற்காக வருகின்ற கூட்டம்னு சொல்லி ஊரை ஏமாத்துறீங்க இல்லைங்களா? அது நீங்க செட்டப் பண்ற கூட்டம். வேணும்னே வாண்டடா பர்பஸா மாப் மென்டாலிட்டியை உருவாக்குறதுக்காக நீங்க கூட்டம் வர கூட்டம். அதை பார்த்து விட்டு உங்களை பார்க்கிற ரசிகர்கள் எக்ஸ்ட்ரா சேர்ற கூட்டம். உண்மை அதுதான். இந்த கரூருக்கு போக போறேன்னு இவ்வளவு பாதுகாப்பு கேட்கறீங்க இல்லைங்களா? இந்த அரசியல் கட்சி தொடங்கிய பிறகுதானே கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சிக்கு போனீங்க நீங்க. அங்க சாதாரணமாக போயிட்டு வரீங்க, பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து வந்திருக்கீங்க. அப்போ ஏங்க யாரும் உங்களை இந்த அளவுக்கு பில்டப் பண்ணல? இன்றைக்கு இருக்கிற விஜயோட ஃபேஸ் அன்றைக்கும் அதே ஃபேஸ் தான் இருந்தது. ஏங்க அந்த விஜய் என்கின்ற ஃபேஸை பார்க்கறதுக்காக கள்ளக்குறிச்சிக்கு ஓடோடி வரல? அப்ப தெரியுது இல்லைங்களா? பக்கா ப்ரீ பிளான்டு செட்டப்போட இவரை இவரோட கட்சியையும் இவரையும் இயக்கி கொண்டிருக்கும் அந்த மேலிடம் இதெல்லாம் பில்டப் பண்றதுக்காக பண்ற ஏற்பாடுன்னு சொல்லி இன்னும் நிறைய இருக்கு. காணொலியில பாருங்க, நேரம் இருக்காது. இவர் பொதுவெளியில் வந்த சமயத்துல பாருங்க, ஒரு பத்து பேர் இருபது பேர் மட்டுமே பார்த்து போற இடம்லாம் கூட இருந்திருக்கு. இருந்தாலும் பாருங்க, இன்றைக்கு இவ்வளவு பில்டப் பண்றாரு இல்லைங்களா? எனக்கு இவ்வளவு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி இவர் கேட்கும் இந்த பாதுகாப்பு என்ன மாதிரியான பாதுகாப்பு என்றால், கிரீன் காரிடார் இருக்கு இல்லைங்களா, அதை அமைக்க சொல்றாரு. அரசியல் கட்சி தொடங்கிய நாள் முதல் தமிழ்நாட்டுல எதுவுமே எந்த ஒரு வசதி எந்த ஒரு கட்டமைப்பு இல்லாததை போல தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி பேசினுக்காரு. எழுதி கொடுத்த டைலாக்க வாந்தி எடுக்கிற மூலமாக.
இங்க இருக்கிற யூனிவர்சிட்டியில எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் இருக்கு, இருக்காதே.
ஏன் இப்ப அடுத்தவங்களை கேட்கறாரு இல்லைங்களா, தமிழ்நாட்டில் இருக்கிற யூனிவர்சிட்டிஸ்ல எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குன்ட்டு, எத்தனை டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்லுங்க, அதுல எந்தெந்த டிபார்ட்மெண்ட் ஒழுங்கா ஒர்க் பண்ணலன்ட்டு லிஸ்ட் போட வேண்டியதுதானே. கேள்வி கேட்கறது ஈஸிப்பா, ஆனா பதில் சொல்றது ரொம்ப கஷ்டம். அதே இடத்துல நமது இந்திய நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில தான் இந்த மருத்துவ கட்டமைப்பு என்பது எந்த அளவுக்கு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவ கல்லூரிக்கே பாருங்க மருத்துவம் தேவைப்படுதுன்னாரு.
இங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கே வைத்தியம் பார்க்கிற லெவல்ல தான் இருக்கு. இங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜ்ல எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வேலை செய்து செய்யாதே.
எந்த தமிழ்நாட்டுல பிறந்தேன் எந்த தமிழ்நாட்டுல வளர்ந்தேன்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்து கேரியரோட உச்சத்துல இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய இவர் கேரியரோட உச்சத்துல கொண்டு போய் வச்சு இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்கிற பிறந்து வளர்ந்த தமிழ்நாட்டை பாருங்க, எந்த அளவுக்கு போற எல்லா இடத்துலையும் கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்துற இவரு தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் என்ன செய்தார்? எதுவுமே செய்யல. ஆனால் தமிழ்நாட்டுல எதுவுமே இல்லாததை போல எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாரு. இதுல ஒரு படி மேல போயிட்டு கிரீன் காரிடார் அமைக்கக்கூடிய பாதுகாப்பு எனக்கு கொடுக்கணும்னு சொல்றாரு. இப்ப அடுத்தவங்களை பார்த்து கேட்கிறாரு, யூனிவர்சிட்டி ஒர்க் பண்ணா அப்படி இருக்குதா இப்படி இருக்குதான்ட்டு. கிரீன் காரிடார்னா என்னன்னு விஜய்க்கு தெரியுமா? எந்த சமயத்தில் எந்த சூழ்நிலையில் என்ன காரணத்திற்காக எதற்காக அந்த கிரீன் காரிடார் அமைக்கப்படும் என்கின்ற விவரமாவது முன்ன பின்ன விஜய் படிச்சிருக்காரா? மெடிக்கல் பர்பஸ்க்காக, மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக பாருங்க அந்த கிரீன் காரிடார் அமைக்கப்படும். அவசரமாக ஒருவருக்கு உடல் உறுப்பு தானம் தேவைப்படுகிறது. அந்த சமயத்துல அந்த கிரீன் காரிடார் என்கின்ற ஒரு பாதுகாப்பு முறையை கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அது ரொம்ப எமர்ஜென்சி, விலை மதிப்பில்லாத ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டிய தருணத்தில் அதை போல பயன்படுத்தக்கூடிய ஒரு வழி அது. ஆனா பாருங்க, நீங்க யாரு? விலை மதிப்பில்லாத நாற்பதுக்கும் மேற்பட்ட உயிர் பறிபோவதற்கு மூல காரணமாக இருந்த ஒரு மரண வியாபாரி, அவரால் ஏற்படுத்தப்பட்ட பேரழிவின் மூலமாக பறிபோன உயிர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பாருங்க, பார்க்கறதுக்கு போறாரு. பார்க்கறதுக்கு போற இவருக்கு கிரீன் காரிடார் அமைத்து ஒட்டுமொத்தமாகவே பாருங்க கரூரையே முடக்கி வைக்கணும்ன்றாரு. இவர் சென்னையில் இருந்து தனி விமானம் மூலமாக திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்துருவாராம். அந்த திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து அவர் கரூர் போற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தெட்டு கிலோமீட்டர் ரோடு வழியா போகும்போது ஒரு ரெண்டு மணி நேரம், ஒன்னே முக்கால் மணி நேரம் கிட்ட வரும்னு வச்சுப்போம், ரெண்டு மணி நேரம் வச்சுப்போம். அந்த இரண்டு மணி நேர பயணம் வரைக்கும் எந்த வண்டியும் பாருங்க, விஜய் அவர்கள் செல்லும் பாதை எப்படிங்க, அனுமதி கடிதத்தில் கேக்குறாங்க பாருங்க, பாதுகாப்பு கேட்டு விஜய் அவர்கள் வண்டி போற அந்த பாதையில எந்த ஒரு வண்டி, டூ வீலர் உட்பட எந்த ஒரு வண்டியும் போகக்கூடாதான். சரி, கிரீன் காரிடார் அமைக்க வேண்டும் என்று சொன்னால் நடுவுல ஸ்பீட் பிரேக்கர்லாம் இருக்கக்கூடாதே, உடங்கியா? அதான் மூன்று நான்கு தினங்களுக்கு முன்பாக பாதுகாப்பு கேட்டு கடிதம் கொடுக்கணும் இல்லைங்களா, கிரீன் காரிடார் அமைக்க வேண்டும் என்று. நடுவுல ஸ்பீட் பிரேக்கர்லாம் உடங்கியா, உடைச்சி நீட்டா திருச்சி ஏர்போர்ட் இருந்து கரூர் வரைக்கும் ஒரே ரோடு போயினே நேஷனல் ஹைவேஸ்ல. அந்த மாதிரி ஒரு வகையான பாதுகாப்பு எனக்கு வேணும் திருச்சி ஏர்போர்ட் இருந்து கரூர் வரைக்கும்னு கேட்கிற இவரு யாரு கேட்பாங்க இல்லைங்களா, யார் நீ, உனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு கொடுக்கணும், உன்னால் நாட்டுக்கு என்ன லாபம், நீ தேச தலைவரா?
சமாதான தூதரா, ஐநா லீடரா, யாருப்பா நீங்க? சொல்லணும் இல்லைங்களா? அந்த கடிதத்துல எழுதணும் இல்லைங்களா? விஜய் அவர்களின் வாகனத்திற்கு முன்பும் பின்பும் எந்த ஒரு வண்டியும் வரக்கூடாதுன்னு போட்டா விஜய் அப்படின்னு சொல்லும் போது who are you? ஏற்கனவே விஜய் தமிழ்நாட்டுல எங்க போய் பேசினாலும் தமிழ்நாடு ஒரு கேவலமான மாநிலத்தை போல கேவலப்படுத்தி பேசுவதையே மிகப்பெரிய தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கும் விஜய் இந்த பாதுகாப்பு கேட்டு கொடுத்த கடிதத்தின் மூலமாக என்ன நிரூபிக்க பாக்குறாருங்க? அதாவது பாருங்க, தமிழ்நாடு மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத மாநிலம். எங்க பார்த்தாலும் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் எக்கச்சக்கமா நடமாட்டம் இருக்கு. சோ இந்த பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் கிட்ட இருந்து என்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நமது நாட்டோட பிரதமர், ஏன் அமெரிக்க அதிபர் கூட நம்ம நாட்டுக்கு வருகின்ற சமயத்தில் கூட கொடுக்காத ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு எனக்கு கொடுங்கன்ட்டு வேமா சூசோ இல்லாம டிஜிபி கிட்ட போய் நிக்கிறாரு. சரி, ஏற்கனவே விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்கே, அது போதாதுன்னு நூத்துக்கணக்கான பவுன்சர்ஸ் அவரை சுத்தி இருக்காங்களே, கூட்டிட்டு போங்க. ஒரு பக்கம் ஒய் பிரிவு பாதுகாப்பு, இன்னொரு பக்கம் பவுன்சர்ஸ் பாதுகாப்பு, எக்ஸ்ட்ரா எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டுட்டு போய் பாக்குறத விட்டுட்டு எதற்காக இந்த லாடு லபகுதாசு தனம்? திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து கரூர் வரைக்கும் சோதனை சாவடி, ஒவ்வொரு இடத்துலயும் பாருங்க செக்கிங் பாயிண்ட் போட்டு செக் பண்ணணும் அப்படின்றாரு. ஏன் இத கூட்டத்தை கூட்டுற அந்த இடத்துல உங்க கட்சியோட நிர்வாகிகளை போட்டு செக் பண்ணி பொதுமக்களுக்கு உரிய பாதுகாப்பு. பொதுமக்கள்னு சொன்னா பொதுவாகிற மக்கள் சண்டை வந்துருவாங்க. நாங்க எங்கப்பா போனோம், அவரை ஃபாலோ பண்ற ஜாம்பிஸ் கூட்டம் தான் போனாங்க, ஜாம்பிஸ் கூட்டம்னு சொல்லுங்கன்ட்டு, பொதுமக்கள்னு சொல்லக்கூடாதுன்ட்டு. அந்த ஜாம்பிஸ் கூட்டம் வரும்போது அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிக்கலாம் இல்லைங்களா? செக் பாயிண்ட், செக் போஸ்ட் எல்லாம் வச்சு ஏன் பண்ணலைங்க? அடுத்து அதே மாதிரி அது எப்படிங்க, அது நிகழ்வுக்கு கட்டுப்படுத்தப்பட்ட அந்த இடத்துக்குள்ள வரும்பொழுது போகிறதுக்கு ஒரு வழி, வரத்துக்கு ஒரு வழி, அதுவும் பாருங்க அனுமதிக்கப்பட்ட பாஸ் அங்க இருக்கணும்னு இப்போ கண்ட்ரோல் பண்றீங்களே, அப்ப பண்ணிக்க வேண்டியதானப்பா. உங்க கட்சி நிர்வாகிகள் ஒரு ரெண்டாயிரம் பேரை போட்டு போகிறதுக்கு ஒரு வழி, வரத்துக்கு ஒரு வழின்ட்டு அப்ப ஏற்பாடு பண்ணிக்கலாம் இல்லைங்களா? பண்ணியிருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காதுங்களே. அந்த அனுமதிக்கப்பட்ட சீட்டு இருந்தா மட்டும்தான் பாருங்க அனுமதிக்கணும்னு சொல்ற இந்த இத்து போன ஈர வெங்காய வேலையெல்லாம் நீங்க பண்ணிக்க வேண்டியதானே. கட்சி நிர்வாகிகளை வச்சு பத்தாயிரம் பேருக்கு மேல யாராவது வந்தாங்கன்னா சஃபகேஷன் ஆகுங்க, இடம் இல்லைன்னு சொல்லி பேரிகார்டை போட்டு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணி அனுமதி சீட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அனுமதின்னு சொல்லி அந்த வேலையை அன்னைக்கு பண்ணிக்க வேண்டியதுதானே. ஏன் பண்ணலைங்க? ஏதோ செலிபிரிட்டி வந்தா உரிய முறையான பாதுகாப்பு கொடுப்பதுதான் பாருங்க காவல்துறையோட வேலை. ஆனா பாருங்க, இவரை பார்க்க வரவங்க கிட்ட அனுமதி சீட்டு இருக்கா இல்லையான்ட்டு செக் பண்ற இந்த செக்யூரிட்டி வேலை, பிரைவேட் செக்யூரிட்டி வேலை பாக்குற வேலை காவல்துறைக்கு இருக்கா? அதையெல்லாம் உங்க கட்சி நிர்வாகத்தை வச்சா செய்யணும். எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு எனக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு வேணும் டிஜிபி லெட்டர் போட்டிருப்பீங்க. அதே மாதிரி அது என்ன கண்டிஷனு? பொதுமக்களுக்கும் ஊடகங்களுக்கும் தடை. இத போஸ்ட் அடிச்சு ஒட்டுங்களேன்ப்பா, இவ்வளவு கண்டிஷன்ஸ் போட்டு நான் பாதுகாப்பு கேட்டேன் அப்படின்னு தமிழ்ல கொட்டை எழுத்துல பெரிய பெரிய எழுத்துல போட்டு செவன்டி எம்எம்ல கரூர்ல போஸ்ட் அடிச்சு ஒட்டுங்களேன். இவ்வளவு பாதுகாப்பு கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு நான் பாதுகாப்பு கேட்டிருக்கேங்க. ஏங்க? ஏன்னா கரூர்ல இருக்கிறவங்க எல்லாரும் தீவிரவாதிகள், சமூக விரோதிகள், பயங்கரவாதிகள், எனக்கு உள்ள வரத்துக்கு பயமாகுது. அதனால பாருங்க இவ்வளவு கண்டிஷன்ஸ் அடங்கிய பாதுகாப்பு கேட்டிருக்கேன்னு சொல்லி போஸ்ட் அடிச்சு ஒட்டுங்க கரூர்ல. அதுவும் முக்கியமா பொதுமக்களுக்கும் ஊடகங்களுக்கும் தடை கேட்டிருக்கேன்னு சொன்னீங்களா? அந்த இடத்துல என் பொதுமக்கள் எழுதிருக்கீங்க. பொதுவான மக்கள் யாரும் உங்களை ஓடி வந்து பார்க்க போதில்லை. உங்க ரசிகர்கள் ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு தடைன்னு போட வேண்டியதுதானே. அந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை பார்த்து பயப்படுற காரணத்துக்காகத்தானே பாருங்க நீங்களே மாநாடு சமயத்துல உங்க மேல எங்க பாஞ்சு வந்து கட்சியில போறாங்களோன்ட்டு கிரீஸ்லாம் தடை வச்சிங்க, ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? அந்த ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு தடைன்னு போட வேண்டியது, அது என்ன பொதுமக்கள். அதே மாதிரி ஊடகங்களுக்கு தடை, யாரும் உள்ள வரக்கூடாதுன்ட்டு. இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட ஊடகத்தை சந்திக்க மாட்டாரு, அவர் பிரஸ் மீட் கொடுத்ததில்லை. ஆனால் ஊடகங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் எங்கேயுமே அவர் கூட கேட்டதில்லை. ஆனா பாருங்க, அவரையும் தாண்டி ஒரு படி இல்ல நூறு படி மேல போயிட்டு ஊடகங்களே உள்ள வரக்கூடாதுப்பா. இந்த சந்தான காமெடியில இவர் யாரோ ஆழ் மனசுக்குள்ள போயிட்டு டாக்டர்னு இவரை நம்ப வச்சிருக்காங்கன்னு சொல்ற மாதிரி இவருடைய ஆழ் மனசுக்குள்ள போயிட்டு யாரோ பாருங்க தமிழ்நாட்டோட மீட் பண்ணி இவரை நம்ப வச்சிருக்காங்க. டாக்டர் ஷாலினி, இந்த ஃபெலிக்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அதை போன்ற நபர்கள் பேசுறதை பார்க்கும்போது ஒரு பக்கம் ஆத்திரம் வரும், இன்னொரு பக்கம் சிரிச்சுட்டு போக வேண்டியதுதான். அந்த மாதிரி இருக்கிற நபர்கள்லாம் பாருங்க, இவருடைய ஆழ் மனசுக்குள்ள போயிட்டு தமிழ்நாட்டை மீட்க வந்த மீட்பர்னு இவரை நம்ப வச்சிருக்காங்க. நம்ப வச்சதை பாருங்க, இவர் நம்பி ஒட்டுமொத்தமா நம்ம தான் மீட்பர் அப்படி என்று நினைத்து கொண்டு இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு ஊருக்குள்ள சுத்தி நிற்கிற விஜய் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று ஒரே ஒரு வார்த்தை கேட்டுக்கணும், நீ யார் அப்படின்னு கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்னுங்கன்னு உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கின்னு நீங்க யாருன்னு உங்களுக்காவது விளங்குச்சுன்னா அப்ப வந்து சொல்லுங்க, இவ்வளவு கண்டிஷன்ஸ் போட்டு நம்ம பாதுகாப்பு கேட்கிறோமே, இதற்கெல்லாம் நமக்கு தகுதி இருக்கான்னு. ஒரு நடிகன் என்கின்ற இடத்தில் இருக்கும் போதே பாருங்க, இவ்வளவு சர்வாதிகாரி மாதிரி நினைத்து கொண்டு என்னை சுற்றி எந்த வாகனம் வரக்கூடாது, சுத்தி யாரும் என்னை சுத்தி யாரும் இருக்கவே கூடாது, நான் மட்டும்தான் ராஜா மாதிரி சர்வாதிகாரி மாதிரி வந்துட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய இவர் மட்டும் பாருங்க தமிழ்நாட்டுல நடக்காது. ஒரு வகையில ஏதோ ஒரு கற்பனை பண்ணி பார்ப்போமே, ஆட்சி அமைத்து விட்டால் அந்த ஆட்சி எப்பேற்பட்ட ஆட்சியாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு அந்த பேட்ச் ஜெயலலிதாவோட முதல் ஆட்சி காலம் இருக்கு இல்லைங்களா? அன்றைக்கு இருக்க தலைமுறை இன்றைக்கு இருக்காங்க, அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, அந்த தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு ஜெயலலிதாவோட ஆட்சி எப்பேற்பட்ட கொடுங்கோல ஆட்சியாக இருந்தது என்று. ஆனால் அதையெல்லாம் தாண்டி கூட பாருங்க, இவர் கொடுங்கோலர்களுக்கெல்லாம் கொடுங்கோலனாக, மகா படுபாதக கொடுங்கோலனாக இவரோட ஆட்சி காலத்தில் மக்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை உருவாயிடும்.
மண்ணு கொடுக்குறோம். ஆட்சி மட்டும் கைக்கு வரட்டும். கேட்ல இருந்து ஹெட் கான்ஸ்டபிள் வரையும் நம்ம கண்ட்ரோல். பர்மிஷன் எதுக்குமே கேட்கவே தேவையில்ல. டிவிகே அப்படின்னா போதும். டிவி தமிழக வெற்றி கழகம். நைட் வர போலீஸ் வர நோண்டுறாங்க பாத்தியா? காசு வாங்கிட்டா வண்டிக்கு இல்ல மாநாடு போக கூடாது, வீட்டுக்கு போனா பாத்தியா? அவனுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஜெயிச்சுட்டு பேசலாம். ஜெயிச்சுட்டே நம்ம யாரும் காட்டுறோம்.
ஒரு நடிகன் என்கின்ற இடத்தில் இருக்கும் போதே இவ்வளவு ஆணவம், இவ்வளவு திமிரு, இவ்வளவு கர்வம், இவ்வளவு அகம்பாவத்தோட யாருக்குமே வழங்காத, நமது நாட்டோட குடியரசுத் தலைவருக்கு கூட வழங்காத உச்சபட்ச பாதுகாப்பு இவர் கேட்கிறாருன்னு சொன்னா இவருடைய மனதில் அவரை என்னவென்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். மக்களோட வரி பணத்தை என்ன நினைச்சுருக்காருங்க? இவ்வளவு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி இவர் அவ்வளவு பாதுகாப்பா கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு இவர் நமது நாட்டுக்கு என்ன தேவை சொன்னோம் இல்லைங்களா? இப்போ பாதுகாப்பு வேணும், அவ்வளவுதானே. ரெண்டு வழியில பண்ணலாங்க. ஒண்ணு பாருங்க, புராண ரீதியாக பண்ணலாம், இன்னொன்னு சட்டப்படி பண்ணலாம். முதல்ல உங்களுக்கு என்ன தேவைப்படுங்க? புராண ரீதியாக நம்ம சொல்லுவோம். ஏன்னா இப்போதைக்கு பிஸ்கே ஜேபி கட்சியோட கைப்பாவையாகத்தானே இருந்து கொண்டிருக்கிறார் விஜய். ஆனா புராண ரீதியாக சொல்லுவோம். இப்போ விஹெச்பி விஸ்வ இந்து பரிஷத் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு, பஜ்ரங் தள் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு.
இல்ல இன்னும் உங்களுக்கு விஜய்க்கு புரியுதமா சொல்லணும்னு சொன்னா, நான் கடவுளோட குழந்தைன்னு சொல்லி நாங்க சொல்லலங்க, ஜி தான் சொல்றாரு. அவங்க யார்கிட்டவாது பேசி, இந்த முக்கியமா பஜ்ரங் தள் அமைப்பு கிட்ட பேசி, பஜ்ரங் பலி இருக்கார் இல்லைங்களா ஆஞ்சநேயர், அவரை ஒரு நாலு மணி நேரம் வாடகைக்கு வாங்கி வந்து சஞ்சீவ மலையை பேத்து எடுத்துன்னு வர மாதிரி கரூரை அப்படியே அல்லேக்கா பேத்து பனையூர் பக்கத்துல கொண்டு வந்து வச்சிருங்க. ஒரு நாலு மணி நேரம் வரைக்கும் அந்த கரூர் மக்கள் எல்லாம் பார்த்து பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் என்னென்ன பண்ணுவோம் பண்ணிட்டு, ஓகேப்பா முடிஞ்சுதுப்பா, வேலை முடிஞ்சுதா, ஆ முடிஞ்சுதுப்பா, ஆ தூக்குங்க. பனையூர்ல இருந்து கரூரை மறுபடியும் அலேக்கா பேத்து கரூர் இருக்கிற இடத்துல கொண்டு வந்து வச்சிரு சொல்லுங்க. வெறும் நாலு மணி நேரம் வேலையில முடிஞ்சு போயிடும். ஆஞ்சநேயர் அவர்கள்கிட்ட கால் ஷீட் வாங்கி ஆஞ்சநேயரை வரவழைத்து எப்படியா இந்த வேலையை பண்ணிடுங்க. அடுத்து சட்ட ரீதியான வழி, பாதுகாப்பு தானே வேணும், தப்பு கிடையாது. வேன் இருக்கு இல்லைங்களா, வேனு, இந்த அக்யூஸ்ட் எல்லாம் குற்றவாளி எல்லாம் எப்பேற்பட்ட குற்றவாளியாக இருந்தாலும் பாதுகாப்போடு பாருங்க ஒரு வேன்குள்ள அடைச்சி நிறைய போலீஸ் பந்தோபஸ்தோட கூட்டிட்டு போவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு பெரிய வேனை ஏற்பாடு பண்ணி ஏகப்பட்ட போலீஸை உள்ள இறக்கி அந்த போலீஸுக்கு நடுவே வேன்குள்ள பாதுகாப்பா சென்னையில இருந்து அவரை ஏத்தி, விஜயை ஏத்தி கொண்டு போயிட்டு கரூர்ல டிராப் பண்ணிட்டுங்க. எங்க அவரே திருச்சி டு கரூர் வரைக்கும் தாங்க பாதுகாப்பு கேட்டிருக்காரு. அவர் இஷ்டத்தெல்லாம் பண்ண முடியாது. கொடுக்கணும்னு பாதுகாப்பு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா முழுசா கொடுத்துடணும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தே இருக்கக்கூடாது. எதுக்காக திருச்சி டு கரூர் சென்னையில இருந்தே இந்த போலீஸ் வேன்ல அவரை ஏத்தி நிறைய போலீஸை உள்ள அந்த வேன்குள்ள அடக்கி பாதுகாப்பா சேஃபா வந்து கரூர்ல இறக்கிட்டுங்க. மறுபடியும் பாருங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் பாதுகாப்போடு பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அதே போலீஸ் வேன்ல பாதுகாப்பா ஏத்தி சென்னையில கொண்டு வந்து இறக்கிட்டுங்க. முடிஞ்சு போயிடுமே ஒரே வேலையா. எதுக்காக கிரீன் கார்டர்லாம் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு தொல்லை கொடுத்து ஒட்டுமொத்தமா வாகனத்தை நிறுத்தி எல்லார் வீட்டு மொட்டை மாடி எல்லாம் கூட அவர் கேட்கிற பாதுகாப்பு அதுதான். எல்லார் வீட்டு மொட்டை மாடியில ஏறி போலீஸ்லாம் நின்னு யாரும் அவரை பார்க்க கூடாது, யாரும் எட்டி பார்க்க கூடாது, அவர் போற வர பாதையில யாருமே இருக்கக்கூடாது. எதுக்கு இவ்வளவு பொதுமக்கள் தொல்லை கொடுக்கணும்? தேவையே இல்லைங்க. போலீஸ் வேன்ல ஒரு நூறு நூத்தம்பது போலீஸை உள்ள வச்சு அவரை சேஃபா வண்டியில ஏத்தி கொண்டு போய் டிராப் பண்ணிட்டுங்க, சோலி முடிஞ்சுது. அதுவும் இல்லைன்னா இந்த ஓடாத படத்துக்கெல்லாம் பாருங்க, ரெண்டு டிக்கெட் வாங்கினா ஒரு டிக்கெட் ஃப்ரீன்னு விளம்பரப்படுத்துவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன்ஸுக்கு கொசுறு ஆப்ஷன் ஒண்ணு இருக்குது. என்ன தெரியுங்களா? நீங்க ஒரு தனி ஆளு தனி விமானத்துல அவ்வளவு பெரிய தனி விமானத்துல ஏறி அங்க போய் திருச்சிக்கு வந்து இறங்கி அவ்வளவு பெரிய பாதுகாப்புலாம் எதுக்கு? பாதிக்கப்பட்டவர்களை ஒட்டுமொத்தமா டிக்கெட் போட்டு தனி விமானம் அனுப்பி கரூர்ல இருந்து சென்னை வர வச்சிருங்க. மறுபடியும் பாருங்க, பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் பனையூர்ல பார்த்து முடிச்சுட்டு என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்து முடிச்சுட்டு அதே தனி விமானத்துல ஏத்தி கரூர்ல கொண்டு வந்து டிராப் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் பண்றதை விட்டுட்டு எதுக்காக தன்னை ஒரு பெரிய மகாராஜா சக்கரவர்த்தியை போல பில்டப் பண்ணி ஊருக்குள்ள சுத்தினுக்காரு? கள்ளக்குறிச்சிக்கு போகும்போது எந்த பாஸ்போர்ட் எடுத்துன்னு போனாருங்க கள்ளக்குறிச்சிக்கு? யார்கிட்ட பாதுகாப்பு இவ்வளவு கேட்கற மாதிரி கேட்டாருங்க? சாதாரணமா தான் போயிட்டு வந்தா அதே மாதிரி சாதாரணமா போக வேண்டியதானே. இப்போ கூட இவர் பரப்புரை நடத்துற அந்த இடத்துல பேச வேண்டிய இடத்துக்கு அவர் கார்ல போய் இறங்கினா இந்த பிரச்சனையே இல்லை. இவர் தான் பாருங்க ஒரு பத்தாயிரம் பேருக்கு காசை கொடுத்து செட்டப் பண்ணி வண்டிக்கு பின்னாடியே ஓட விட்டுனுக்காரு. எப்படிங்க சொல்றீங்க காசு கொடுத்து கூட்டுன்னு வராது? இவர் காசு கொடுத்து தான் கூட்டுன்னு வராது. யார் யார் இந்த கூட்டத்துக்கு வராங்க, எப்படி எப்படி எல்லாம் கூட்டுன்னு வந்துருக்காங்க அப்படின்ட்டு ஒரு விவரம் அடங்கிய ஆதாரபூர்வமான காணொலி நாளைக்கு வருது. இந்த காணொலிக்குள்ள அது சம்பந்தமான விஷயத்தை கொண்டு வந்து குழப்ப விரும்பலங்க. இப்ப கரூருக்குள்ள வந்து இந்த கரூர் என்பது தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற ஊரா அல்லது தமிழ்நாடு ஏன் நமது இந்திய நாட்டை தாண்டி எங்கேயோ இருக்கிற பயங்கரவாத நாடா? இன்னும் ரெண்டு பாயிண்ட் தான் விஜய் சேர்க்கல. ஒண்ணு, டிஜிபி தான் நான் வந்து போற மட்டும் பாதுகாப்புக்காக நிக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் சேர்க்கல.
நான் வந்து போற மட்டும் ஒட்டுமொத்தமாகவே நம்ம நாட்டோட முப்படை எனக்காக ஒர்க் பண்ணணும், அவங்க தான் பாதுகாப்புக்காக வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லல. அடுத்த கட்டமாக யோசிச்சு யாராவது பாருங்க தற்கூரிங்க அவருக்கு ஐடியா கொடுத்தாங்கன்னா அதையும் ஃபாலோ பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
விஜய் பண்ற அலப்பறையை பார்க்கும்பொழுது வெள்ளித்திரை படத்துல வருகின்ற பிரகாஷ் ராஜ் ஹீரோ கதாபாத்திரம் தான் ஞாபகத்துக்கு வருது. அந்த படத்துக்குள்ள அவர் பெரிய ஸ்டாரா வந்திருப்பாரு. ஒரு காட்சியில வரும்போது எது என்ன கைது பண்றதுக்கு கான்ஸ்டபிள் வரணுமா? சே, நான் யாரு? தமிழ்நாடே போற்றக்கூடிய மிகப்பெரிய ஸ்டார். அப்ப யார் வரணுங்க? டிஜிபி வரணும்னு. அது அப்ப பின்னாடி போயிட்டு டைரக்டர்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க, இவரை கைது பண்றதுக்கு ரியல் டிஜிபியா வருவாங்க, அதுக்கும் பாருங்க ஒரு ஜூனியர் ஆக்டர் தானே வருவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது விஜய் பண்ற அலப்பறை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா லார்டு லபகதாச தனத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்களை இந்த லார்டு லபகதாசுக்காக கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பாதுகாப்பான காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.